வணக்கம் மக்களே. உலக வரலாற்றிலேயே நேற்றைய நாள் வந்து ஒரு மிகப்பெரிய நாள், மறக்க முடியாத நாள். என்ன அப்படின்னா பிப்ரவரி 28 ஒரு மிகப்பெரிய ஒரு நாள். என்ன அப்படின்னா ட்ரம்பும் ஜெலன்ஸ்கியும் மீடியா முன்னாடியே கடுமையான ஃபைட்டிங். அது வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு எல்லா மீடியாவிலையும். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபரை சந்திக்கிறார். ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியல் பேச்சுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து அவரை டிக்டாக்டர்னு சொன்னார். ட்ரம்பையும் வந்து ஒரு உக்ரைன் அதிபரை விமர்சிச்சிருந்தார். இதுக்கு இடையில நேற்று வந்து அந்த சந்திப்பு நடந்துச்சு. ஓவல் ஆஃபீஸில் பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த சந்திப்பில் வந்து எல்லாரும் நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, இந்த ரேர் மினரல் டீல்ஸ் இதை வந்து யுக்ரைன் வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. உக்ரைன் ஒத்துக்கிட்டு அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில இந்த டீல் வந்து சைன் ஆகும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் விட ஒரு மோசமான நிகழ்வு வந்து ஒரு இரண்டு மிகப்பெரிய வேர்ல்டு லீடர்ஸ் சந்திக்கிற இடத்துல ஒரு கடுமையான ஒரு ஆர்கியூமெண்ட்டு போயிருக்கு மக்களே. என்ன அப்படின்னா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நல்லா ரெண்டு பேரையும் welcome பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து thank பண்ணிக்கிட்டாங்க. சிறப்பாக தான் போயிட்டு இருந்துச்சு பத்திரிகையாளர் சந்திப்பு. பத்திரிகையாளர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், ரெண்டு டென்ஷன். ஒரு உக்ரைன் வந்து ஒரு போர்னால் பாதிக்கப்பட்ட ஒரு நாடு. ஏற்கனவே ஜெலன்ஸ்கி வந்து ட்ரம்ப் வந்து ரஷ்யா சைடில் இருக்கார், நம்ம பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருந்த சமயத்தில் பத்திரிகையாளர்கள் வந்து அந்த இதை வந்து கொஸ்டின் பண்ணி கொஸ்டின் பண்ணி அந்த சுச்சுவேஷனை வந்து நல்லா கிரியேட் பண்ணிட்டாங்க. சிறப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஜேடி வான்ஸும் வந்து பதிலளித்தார். வந்து ட்ரம்ப் வந்து உலக அமைதிக்காக வந்து ரஷ்யா கூட பேசிக்கிட்டு இருக்காப்புல அப்படி இப்படிலாம் போணுச்சு. வழக்கம் போலவே ட்ரம்ப் வந்து நாங்கள் வந்து இந்த ரேர் மினரல் டீலை வந்து நாங்கள் வந்து ஃபைனலைஸ் பண்ணிடுவோம் கூடிய விரைவில் அப்படிங்கிற மாதிரி டீல் டீல்னே பேசிக்கிட்டு இருந்தாப்புல. இதற்கு இடையில வந்து ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார் அப்படின்னா, பயிர் அந்த இது வந்து போர் வந்து யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில போர், இதில் வந்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் வந்து நெகோசியேட் பண்ணி அவங்க டீலை வந்து ஃபைனலைஸ் பண்ணாங்கன்னா அதை நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியாது. காரணம் ஏன்னா பாதிக்கப்பட்டதுனால போரில் பாதிக்கப்பட்டது வந்து யுக்ரைன் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு யுக்ரைன் போரில் பாதிக்கப்பட்ட அந்த ஒரு சில புகைப்படங்கள், அவங்க எப்படி யுக்ரைன் இராணுவ வீரர்களை வந்து ரஷ்யா ட்ரீட் பண்ணிச்சு. எந்த ஒரு உலகத்தில் போர் நடந்தாலும் அதில் ஒரு சில லா வந்து கடைபிடிக்கப்படும், ஒரு சட்டம். அதாவது வந்து சரணடைந்த போர் வீரர்களை வந்து அதாவது வந்து கைது செய்த நாடு வந்து ரொம்ப மோசமாக நடத்தக்கூடாது, அவங்கள வந்து காயப்படுத்தக்கூடாது, இது மாதிரிலாம். ஆனால் வந்து ரஷ்யா இதையெல்லாம் ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபோட்டோஸ்லாம் கொண்டாந்து ட்ரம்புக்கிட்டையும் மீடியாட்டையும் காமிச்சிட்டு இருந்தாப்புல ஜெலன்ஸ்கி. இதற்கிடையில் நம்ம இந்த ஓவரால் பார்க்கையில் ஜெலன்ஸ்கி பேசுகிறதுல நிறைய நியாயங்கள் இருக்கிறது நமக்கும் தெரியுது. ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் டீல் சைன் பண்ண வந்து நான் ஒத்துக்கிறேன், ஆனால் வந்து எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி இருக்கணும், ரஷ்யா வந்து பிடிச்சி வச்சிருக்க இடங்களை விட்டுட்டு போகணும், இது மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸு வந்து ஜெலன்ஸ்கிக்கு இருக்குது. ரேர் மினரல்ஸ் வந்து அமெரிக்கா கூட சைன் பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து விருப்பம், ஆனால் வந்து இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து நெகோஷியேட் பண்ணி கிளியர் பண்ணணும், எனக்கு வந்து செக்யூரிட்டி வேணும், ரஷ்யா வந்து திருப்பி போர் தொடுக்காதுங்கிற ஒரு உத்தரவாதம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய தாட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த டீலில் ஐரோப்பிய யூனியன் நாடுகளையும் வந்து சேர்த்துக்கணும், அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப கடுமையாக உதவி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். இதற்கிடையில் வந்து ட்ரம்ப் வந்து நாங்கள் அதிகமாக வந்து செலவு பண்ணியிருக்கோம், ஐரோப்பியன் யூனியன் வந்து மிக குறைவாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ட்ரம்ப் வந்து யூரோப்பியன் யூனியன் லெஸ் அப்படின்னு சொல்ல, இல்லை நோ நோன்னு இவர் சொல்ல, ஓரளவுக்கு அமைதியாக தான் போயிட்டு இருந்துச்சு. நானும் எதிர்பார்க்கல இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இவ்வளோ ஒரு கலவரம் ஆகும் அப்படின்ட்டு. சடனாக ஜேடி வான்ஸ் வந்து அந்த டிப்ளமசி வந்து இது பண்ணுறதுக்கு ட்ரம்ப் முயற்சிக்கிறார் அப்படி இப்படி ஏதோ சம்திங் இவரை வந்து ட்ரிகர் பண்ணிருச்சு. யாரை? யுக்ரைன் அதிபரை ஜெலன்ஸ்கி வந்து ஏதோ ஜேடி வான்ஸோட பேச்சை என்னன்னு தெரியல, ஒரு ரொம்ப ரொம்ப நேரமாக ஒரு ரொம்ப இறுகிய இதுவாக இருந்தார். டகார்னு அவர் வந்து ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. 2014லேயே வந்து கிரிமியாவில் வந்து ரஷ்யா ஆக்கிரமிச்சிருச்சு, அந்த சமயத்தில் வந்து அமெரிக்கா யாரும் எங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல, நாங்கள் வந்து தனியாக ஃபைட் பண்ணோம், இது மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் உள்ளே போந்து எங்கள் நாடுகளை வந்து பிடிச்சிட்றாங்க, நானும் ரஷ்யா அதிபரும் 2019 வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணோம், சீஸ் ஃபயருக்கும் கேஸ் பைப்லைன் டீல், அதே மாதிரி பிஸ்னஸ் டீல்லாம் பண்ணோம், ஆனால் இதை எதுவுமே வந்து ட்ரம்ப் இவர் ரஷ்யா அதிபர் வந்து கடைபிடிக்கலை, இதுவா டிப்ளமசி அப்படி இப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கல ஜேடி வான் சொன்னார், நீ வந்து எங்கள் நாட்டு இது பத்திரிகையாளருக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணுறீங்க பிரசிடென்ட், இது வந்து ஒரு டிஸ்ரெஸ்பெக்டபுளாக இருக்குது, நீங்கள் வந்து அமெரிக்க மக்கள்கிட்ட வந்து thank பண்ணணும், ட்ரம்புக்கு thank பண்ணணும், போரை நிப்பாட்டியிருக்காப்புல அப்படி இப்படின்னு பேசவும் இன்னும் ரொம்ப ஹீட்டடான ஆர்கியூமெண்ட் ஆயிடுச்சு. அவர் ட்ரம்ப் வந்து சொல்லிட்டாரு, தற்சமயத்துக்கு உனக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, அமெரிக்கா அவன் பின்னாடி இருந்தால் தான் வந்து பாதுகாப்பு, நீ வந்து ஆர்கியூ பண்ணாத, நான் வந்து இந்த மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை நான் விட்டேன், இந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து நான் கொஞ்சம் நேரம் கண்டினியூ பண்ண விட்டேன், அமெரிக்க மக்களும் இந்த மீடியாவும் தெரிஞ்சுக்கிட்டோம் வந்து ஜெலன்ஸ்கி எவ்வளோ டஃப்பானவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் கூட நம்ம எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிறைவடைஞ்சிச்சு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த டீல் வந்து இந்த ரேர் மினரல்ஸ் டீல் வந்து நிறைவு அடையலை, அதை வந்து ஒப்பந்தம் வந்து ஒரு முடிவுக்கு வரலை. ஜெலன்ஸ்கி வந்து என்ன சொல்கிறாரு, எந்த ஒப்பந்தம் இருந்தாலும் போட்டுக்க, ஆனால் வந்து எனக்கு செக்யூரிட்டி, அது இல்லாமல் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து யுக்ரைன்லேயே தயாரிக்கிறதுக்கான லைசன்ஸ் எல்லாம் வந்து அமெரிக்கா கொடுக்கணும், இது ரஷ்யா பிடிச்சி வச்சிருக்க இடத்த விட்டுட்டு போகணும், இது போல் நிறையா ஒரு கண்டிஷன்ஸ் அவர் வைக்கிறாப்புல. அதை பற்றி ட்ரம்ப் வந்து அப்படியே உதறி தள்ளிட்டே போயிட்டுருக்காப்புல. அதை பற்றி கண்டுக்க மாட்டேங்கிறாப்புல. நீ டீலை சைன் பண்ணு, மற்றது எல்லாமே ஈஸி அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு. மொத்தத்தில் இந்த இது வந்து அமெரிக்க யுக்ரைன் இந்த இது வந்து சரியாகாது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புலேருந்து பார்க்குறப்ப யுக்ரைனுக்கும் ட்ரம்புக்கும் சுத்தமாக ஒத்து போகலை. ஒன்று, இது சரியாகணும் அப்படின்னா யுக்ரைன் அதிபர் வந்து பதவியை விட்டு விலகணும், அதுக்கான வேலைகள்லாம் அமெரிக்கா பார்ப்பாங்க. இல்லை அப்படின்னா யுக்ரைன் அதிபர் ஐரோப்பிய நாடுகளோட சேர்ந்து இதை ஏதாச்சும் டீல் பண்ணாதான் தற்சமயத்துக்கு இப்படி தான் இருக்குது. இல்லை மீண்டும் சமாதானம் ஆகுறாங்களா என்னங்கிறது தெரியுது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.